தொழிற்சங்க போராட்டத்தை நசுக்கி தொழிலாளர்களை கைது செய்து தொழிலாளர் விரோத அரசாக விளங்குவது திமுக அரசு என்று மயிலாடுதுறையில் முன்னாள் அமைச்சர் OS Manian தெரிவித்தார். மயிலாடுதுறையில் மே தினத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் OS Manian கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மதுபான கடைகளில் விற்பனையாகும் தொகை முழுமையாக கஜானாவுக்கு வருவதில்லை. விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்தவர்கள் திமுகவினர். ஆனால் இந்த ஊழலை மதுபான உற்பத்திற்கான மின் விநியோகத்தை வைத்து அமலாக்க பிரிவினர் கண்டறிந்து விட்டனர். சாம்சங் போராட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொழிலாளர்களை சிறையில் அடைத்தது திமுக. தொழிலாளர்களுக்கு விரோதமான அரசு திமுக. சட்டப்பேரவையில் அரசு ஊழியர்களின் 9 கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். ஆசிரியர்களிடமிருந்து எடுக்கும் பணத்தை ஆசிரியர்களுக்கே திருப்பி தந்து ஏமாற்றுகிறது இந்த அரசு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அறிவித்த திட்டங்கள் அனைத்தும் முத்தான திட்டங்கள். அவர் அறிவித்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை திமுக அரசு நிறுத்தியுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை அறிவித்து வழங்கியது அதிமுக அரசு. ஆனால் கல்லூரி மாணவர்களின் ஓட்டுகளை மனதில் கொண்டு கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் மாத உதவித்தொகையை திமுக வழங்கி வருகிறது. தற்காலிக ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக தேர்தல் வாக்குறுதி அளித்து வெற்றி பெற்ற திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் அவர்களை ஏமாற்றிவிட்டது. பாஜக அதிமுக கூட்டணி உறுதியானவுடன் திமுக சோர்வடைந்து விட்டது. சனாதனத்தை ஒழிப்பேன் என உதயநிதி ஸ்டாலின் வாய்க்கொழுப்பெடுத்து பேசுகிறார். பொன்முடி சைவம் வைணவம் குறித்து பொது மேடையில் இழிவாக பேசுகிறார். தமிழ்நாடு இன்றைக்கு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. தமிழக மக்கள் மௌன புரட்சி செய்து வருகிறார்கள். அவர்கள் தங்கள் முடிவை வாக்குச்சீட்டில் காண்பிப்பார்கள் என்றார்.
ஓட்டு அரசியல், ஸ்டாலினுடைய அரசியல், இதுதாங்க வித்தியாசம். இந்த நாட்டின் இளைய சமுதாயத்தை வாழ வைக்கிற திட்டங்கள் அதிமுக திட்டங்கள். நீ ஓட்டு போட்டு வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கா, உனக்கு பணம் தர்றேன், எனக்கு ஓட்டு போடு என்கிற மிக மிக மோசமான ஒரு எண்ணத்தை உருவாக்குகிற திட்டம் இந்த திட்டம். இதுதான் அவங்களுக்கு நமக்கு இருக்கிற வித்தியாசம். இந்த 5 வருஷத்துல அப்படியே அள்ளி கொடுத்துட்ட மாதிரி பேசுறாங்க. எதை கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்கன்னே ஒன்றும் புரியல. வாத்தியார் பூரா போராட்டத்தில் நிற்கிறாங்க. முதலமைச்சர் வீட்டு வாசல்ல போய் போராட்டம். இவங்க தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க? 98% நிறைவேற்றிட்டார்ல ஸ்டாலின். 5 லட்சம் பேருக்கு புதிய வேலை வாய்ப்பு வழங்கப்படும் தேர்தல் அறிவிப்பு. 5 லட்சம் பேருக்கு புதிய வேலை வாய்ப்பு வழங்கப்படும் அறிவித்தார். யாரு? ஸ்டாலின்.
இது வரைக்கும் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காரு தெரியுமா வேலை வாய்ப்பு? 78,000 பேருக்கு அவருடைய கணக்குப்படி. ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அறிவிப்பு, திமுகவுடைய தேர்தல் அறிவிப்பு. செஞ்சியா? எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷன் காலமே நெருங்கிட்டு என்னாச்சு? சரி, தற்காலிக ஆசிரியர்கள் அனைவரும் நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அறிவிச்சு இல்லை, அவங்க ஓட்டை நீ வாங்கின இல்லை. அதனால தானே நாங்கள் 4% ஓட்டில் தோத்து போயிட்டோம். இந்த எம்எல்ஏ 3000 ஓட்டில் தோத்தாரு, மயிலாடுதுறை 2000 தோத்துச்சு, அதானே தோத்தோம். அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணியா நீ பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? சொன்ன வார்த்தையை காப்பாத்துறன் தானங்க மனுஷன். சொன்ன வார்த்தையை காப்பாத்தலைன்னா அவனுக்கு பேர் என்ன? நான் சொல்ல மாட்டேன், நீங்களே சொல்லிக்க. அந்த டாஸ்மாக் சரக்கு இருக்க, அது முக்கியமான விஷயம். அதை கொஞ்சம் முழுமையாக சொல்லாமல் விட்டுட்டேன். பாதி தான் சர்க்காருக்கு போகுது, பாதி வந்து அவங்க வீட்டுக்கு போகுது. இதை இடி கண்டுபிடிச்சிட்டான். இடி ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிட்டான். அவன் இடி என்ன பண்ணா, இந்த ஃபேக்டரி எப்படா ஆரம்பிச்சான் அப்படின்னு கணக்கெடுத்து, அன்னைக்கு ஆரம்பிச்ச அன்னைக்கு எத்தனை பாட்டில் இவன் உற்பத்தி பண்ணான், அந்த பாட்டிலை உற்பத்தி பண்றதுக்கு எவ்வளவு கரண்ட் அங்க பயன்பட்டுச்சு, அன்னைக்கு இந்த பாட்டிலுக்கு இவ்வளவு கரண்ட்னா இன்னைக்கு இவ்வளவு கரண்ட் செலவாயிருக்குன்னா இவ்வளவு பாட்டில் உற்பத்தி ஆனிச்சு, எங்கடா அதுன்னு கேட்கிறான். எப்படி கொக்கு ஊக்கு போட்டு இழுக்கிறோம் பார்த்தீங்களா, கெளுத்திய தூண்டி போட்டு பிடிக்கிற மாதிரி சூப்பராக பிடிச்சிருக்கான். நான் ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லுவாங்க, சத்தியமா அம்மாவுடைய ஆன்மா இன்னும் தமிழகத்தை சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. நம்ம என்ன பண்ணோம்? யார் என்ன பண்ணோம்? ஆனந்த வெங்கடேசனுடைய இதயத்துல பூந்து அம்மாவுடைய ஆத்மா இங்க வா, வழக்கிலேருந்து நீ வெளியாயிட்டியா, நீ சுத்தமானவனு தீர்ப்பாயிட்டியா, உன் தீர்ப்பை ரத்து பண்ற. யார் யார் தீர்ப்பு ரத்து? பொன்முடி தீர்ப்பு ரத்து, ஐ பெரியசாமி அவர்களுடைய தீர்ப்பு ரத்து, தங்கம் தென்னரசுடைய தீர்ப்பு ரத்து, அனிதா ராதாகிருஷ்ணனுடைய தீர்ப்பு ரத்து, வரிசையா ரத்து. யார் நினைச்சு பார்த்துருப்பாங்களா? அதுல என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க 460 நாள் உள்ள இருந்த தம்பி, நம்ம கரூர் தம்பி செந்தில் பாலாஜி, வெளியே சொல்லாம வெளியே போயிட்டார். வெளியே சொல்லாம வெளில போயிட்டார். அவர் தம்பி எவ்வளவு காலங்க ஒளிஞ்சிருந்தாரு? இந்த நாட்டில் ஒளிஞ்சிருக்க முடியுமா யாரும்? அப்பனா ஒளிய வச்சிருந்தது யாரு? கரெக்டா வந்து ஆஜராகிறாரு அவர். யாரும் தப்பிக்க முடியாது, எவரும் தப்பிக்க முடியாது.
Wicket 1 2 3 4 5 6 7 8 9 10 11 all out, team தோல்வி முடிச்சு வச்சு. இதுதான் 26, இதாங்க 26. அதனால நீங்க கவலையப்படாதீங்க. அண்ணா திமுக தனிச்சு நிக்க போகுதுன்னு ரொம்ப குஷியா இருந்திருக்கிறான் திமுக. இது பிஜேபியோட கூட்டுன்னு சொன்னோடனே இப்ப மீசை தொங்கி போச்சு. இதெல்லாம் சரியாங்கிறான் சட்டமன்றத்திலே, இதெல்லாம் சரியா அப்படி. எது சரி எது சரியில்லைங்கிறது நமக்கு தெரியாது. முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் சனாதனத்தை நான் ஒழிப்பேன். அது எப்படி ஒழிப்பாரான்னா, கொசு மருந்து அடித்து கொசு ஒழிக்கிற மாதிரி அடிப்பாராம் சனாதனத்தை. சனாதனம் அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன யோகியதை இருக்கு? அவரே சொல்றாரு நான் கிறிஸ்தவன்னு சொல்றாரு. நீ எந்த மதத்தில் வேணாலும் இருந்துட்டு போ, அதை பற்றி பரவாயில்ல. உங்கள் வீட்டில் 10 விதமாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. அதுக்கு ஒரு கதை இருக்கு, சொல்லட்டுமா வேண்டாமா? இது சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய ஆத்தா பாட்டி ஒரு ரூபா நாணய அளவுக்கு பொட்டு வைக்குது. வைக்குதா இல்லையா? மங்களமா இருக்கா இல்லையா? நியாயம் தானே அது. சரி, இவங்க அம்மா, உதயநிதியோட அம்மா பாரதி ஊர் பாப்பா, வாத்தியார் வீட்டு பொண்ணு, நம்ம ஊர் நம்ம மாவட்டத்து பொண்ணு தானே. எல்லா கோயிலுக்கும் போகுது, எல்லா கோயிலுக்கும் போகுது, எல்லா கோயிலுக்கும் எல்லாம் செய்யுது. யானை பரிசு கொடுக்க வேண்டிய இடத்துக்கு யானை பரிசு கொடுக்குது, கிரீடம் பரிசு கொடுக்க வேண்டிய இடத்துல கிரீடம் கொடுக்குது. என்னென்ன உண்டோ அவ்வளவு செய்து. சேகர் பாபு எல்லாம் வந்து டம்மி பீஸு. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் யாரான்னு கேட்டீங்கன்னா நம்ம திருவெண்காடு வாத்தியார் வீட்டு பாப்பா தான், அந்த அம்மா தான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். அவர் டேப் ரெக்கார்டரு. இது சொல்றத அவர் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறார், அவ்வளவுதான். அந்த அம்மா இந்து கோயிலில் அவ்வளவு கோயிலுக்கும் போகுது, சாமி கும்பிடுது. ஸ்டாலின் ஆட்சி வந்தோடனே அவங்க வீட்டில் திருப்பதியிலிருந்து ஒரு 7-8 ஐயரா ஐயங்காரானு எனக்கு தெரியல, அவங்கள கொண்டு வந்து பெரிய அளவில் யாகம் நடக்குது. யாகத்தில் புது மாப்பிள்ளையும் பொண்ணும் சுற்றி வர்ற மாதிரி 2 பேரும் சுற்றி வர்றாங்க. பார்த்தோமா இல்லையா? இவ்வளவு நடக்குது. இவ்வளவு நடக்கும்போது நான் கிறிஸ்டியன்னு சொல்றார், நான் கிறிஸ்தவர் சொல்றார். சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, சொல்லிட்டு போட்டோம். சொல்லிட்டு போனா ஓன் மதத்தை நீ பார்த்துக்க, சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு சாமியார், வடநாட்டு சாமியார், அவன் கோமணம் தான் கட்டியிருக்கிறான். அவன் சொல்றான், அவன் தலையை எவன் எடுத்துட்டு வரான்னா அவனுக்கு 2 கோடி பரிசு தரோண்டாங்கிறான். திமுக இவங்க தான் 26ல் வர்றாங்களாம். எங்கடா வர போறீங்க? 200க்கு 200ஆ? ஏன் அந்த 34 விட்டேன்னு எனக்கு தெரியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.